காசை விட்டு போட்டு படிடாப்பா. காசு அது தரம் போட போறாங்க.
ஆக்கின சோத்துக்கு கரிய காணோம், மாறிட்ட சொல்வண்டி சின்ன தங்கம். பீக்கங்கோடியில பூவையும் காணோம், பேயும் மலையப்ப சின்ன தங்கம். பொட்டியா மீனும் மட்டமாடு உல பொழுந்தி கிடக்கா சின்ன தங்கம். பொத்தி வீலூருக்கு போயிட்டு வாரண்டி கடும் பிழையா சின்ன தங்கம், கடும் பிழையா சின்ன தங்கம். மட்டக்கிழப்புல கட்டக்கருவாடு மலிவு விலையா சின்ன தங்கம். கிட்ட நெருங்கொன அறவே காயல கிருவி வாரண்டி சின்ன தங்கம், கிருவி வாரண்டி சின்ன தங்கம். தேங்காய் ஒன்றுக்கு எண்பது ரூபாயம் தேடி திரிகிற சின்ன தங்கம். தேஞ்ச செப்பலி முன்னூறு ரூபாயாம் தேவை அடியுது சின்ன தங்கம், தேவை அடியுது சின்ன தங்கம். காத்தாங்குடியில ஈச்ச மரத்தை பார்த்துட்டு வந்தடி சின்ன தங்கம். காக்கிறதுக்கு என்னவன் கட்டுறான் காரணம் என்னடி சின்ன தங்கம், காரணம் என்னடி சின்ன தங்கம். கல்முனை ஊருல கத்திரிக்காய்க்கு விலைய கேட்டா சின்ன தங்கம். காய்கிலோ காய்க்கு நூறு ரூபாயாம் காய்ச்சல் வந்துட்டு சின்ன தங்கம், காய்ச்சல் வந்துட்டு சின்ன தங்கம். அட்டப்பாலத்தில முட்டைய கண்டு அதை விசாரிச்சேன் சின்ன தங்கம். கொட்டப்பாக்கு போல சட்டப்பாடி வேலை அது இருந்துச்சு சின்ன தங்கம், அது இருந்துச்சு சின்ன தங்கம். பாலமனையில பாக்கு வெத்திலைய வேலைய கேட்டா சின்ன தங்கம். இந்த பல்லு கடுப்பே என்னறியா போச்சு இது சின்ன தங்கம், என்னறியா போச்சு இது சின்ன தங்கம். சமாந்தோரைக்கு போவோம் என்று சந்தில நின்றடி சின்ன தங்கம். சனியம் புடிப்பான் ஏத்தையும் இல்ல சலிச்சி வாரண்டி சின்ன தங்கம், சலிச்சி வாரண்டி சின்ன தங்கம். அட்டாள சேனைக்கு நித்திர மூலிச்சி சக்கரை தேடினன் சின்ன தங்கம். பத்தரை மணிக்கு கடைய மூடிட்டு பாஞ்சி உளுந்தாண்டி சின்ன தங்கம், பாஞ்சி உளுந்தாண்டி சின்ன தங்கம். இறக்காமத்தில இறைச்சலாம் என்று என்னண்டு கேட்டடி சின்ன தங்கம். இருட்டு பட்டா சில வளருதம் என்ன புது நண்டி சின்ன தங்கம், என்ன புது நண்டி சின்ன தங்கம். ஒளிவில் சாண்டக்க தாகம் எடுத்துச்சு ஓடி வந்தண்டி சின்ன தங்கம். சருவத்து கடை மூடி கிடந்துச்சு சல்லு பட்டண்டி சின்ன தங்கம், சல்லு பட்டண்டி சின்ன தங்கம். இந்த ஊரால வந்த ஷாவு புள்ள நிமிர்ந்து பார்த்தண்டி சின்ன தங்கம். சந்தை அடியில பத்துதும் இல்ல சரியான வெயிலு சின்ன தங்கம், சரியான வெயிலு சின்ன தங்கம். பன்னாண்ட பொட்டிக்கு கடலை போடுறான் வரத கண்டண்டி சின்ன தங்கம். வழியால போறத வாவண்டு கூப்புறான் வலிச கூரங்கு சின்ன தங்கம், வலிச கூரங்கு சின்ன தங்கம். பொன்னாங்காணி கட்டும் வேலையும் ஏறி போச்சுதம இப்ப சின்ன தங்கம். நல்ல ஆட்சியை வச்சுட்டு பொல்லாத ஆட்சிங்கிற பொறுக்குதில்லடி சின்ன தங்கம், பொறுக்குதில்லடி சின்ன தங்கம். மருதமுனைக்கு சாரம் ஒன்றுதான் எடுக்க போனடி சின்ன தங்கம். மதுரையிலிருந்து வரவழைக்கல போன நன்னடி சின்ன தங்கம், போன நன்னடி சின்ன தங்கம்.
<laughs>
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.